திண்டுக்கல் மாவட்டம் பழனி. பழனியில் கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. கந்தசஷ்டி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெற்றது. பிற்பகல் நேரத்தில் மலைக்கோவிலில் இருந்து கீழே இறங்கிய முத்துக்குமாரசாமி மலைக்கொழுந்து அம்மனிடம் சக்திவேல் வாங்கி வந்தார். தொடர்ந்து வீரபாகு, நவவீரர்கள் உள்ளிட்ட வீரர்கள் படைசூழ வடக்கு கிரிவீதியில் தாரகாசூரனையும், கிழக்கு கிரிவீதியில் பானுகோப்பனையும், தெற்கு கிரிவீதியில் சிங்கமுகாசுரனையும், மேற்கு கிரிவீதியில் சூரபத்மனையும் முருகன் சக்திவேல் கொண்டு வதம் செய்தார். சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சரணகோஷம் முழங்க சாமி தரிசனம் செய்தனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சூரர்களை சம்ஹாரம் செய்த நிலையில் நாளை சண்முகர் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் வைபவத்துடன் கந்தசஷ்டி திருவிழா நிறைவடைகிறது.
செல்வத்தை அடைய வேண்டும். எல்லா நாடுகளிலும் உள்ள செல்வத்தை களவாடி கொண்டு வர வேண்டும். களவு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ற எந்த ஒரு தப்புமே.
என் திருமகனே, நீ இந்த அசுரர்களின் கூட்டத்தை நீ அடக்கி ஒடுக்கி தேவர்களுக்கு நீ விடுதலை தர வேண்டும் என்று அன்பு கட்டளையிடுகின்றார்கள். உங்களால் வளர்க்கப்பட்டு அவர் உமா உமாபதி உமா உமையம்மையினுடைய அணைப்பினாலே ஒருமுகமாகி ஆறு குழந்தைகள் ஒரு குழந்தையாக வடிவம் பெற்று கைலாயுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தீப்பிழம்புகளை ஆறை உருவாக்கி அவற்றை அவற்றின் மூலமாக கார்த்திகேயன், கந்தன், கடம்பன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஒப்பிலா நாயகனாக.
ஆக்கி அடைத்து வைத்து செயலிழக்க செய்து விடுகின்றார். முருகப்பெருமான் அவருக்கு ஏற்கனவே தெரியும், தாரகாசுரனை வதம் செய்ய வீரபாகுவினால் இயலாது என்பது தெரியும்.
விடுப்பாம் என்று மன்னிய புகழ்ச்சி வீரவாகுவை அருளால் நோக்கி என்னை ஆளுடைய செவ்வேள் இளையன விளம்பலுற்ற நாட்டிய புகழ்.
மூர்ச்சையாக்கி அடைத்து வைத்து செயலிழக்க செய்து விடுகின்றார்.
அருமையாக நடத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த கூட்டத்திலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளை வைத்திருப்ப வைத்திருப்பவர்கள் அதே போல.